அவங்க பிறந்த தேதி சொல்லுங்க.
இருபத்தி மூணு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு.
இருபத்தி மூன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. பிறந்த நேரம்
பத்து நாற்பத்தஞ்சு ஏஎம்.
பத்து நாற்பத்தி ஐந்து ஏஎம். பிறந்த இடம்மா?
தருமபுரி.
தர்மபுரி. ராஸ் ராசி நட்சத்திரம் சொல்லுங்கம்மா.
மிதுன ராசி, மீன லக்னம்.
மிதுன ராசி, மீன லக்னம். என்ன கேள்வி கேட்கணுமா?
மீன லக்னத்துக்கு சுக்கிரதசை வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்கய்யா. அவருக்கு வருது, அது எப்படி இருக்கும்னு கேட்கணுங்கய்யா.
மீன லக்னத்துக்கு சுக்கிரதசை வரக்கூடாதுன்னா கூட எல்லா விதத்துலேயும் விதிவிலக்குகள் இருக்குது இல்லையா?
அப்படிங்கய்யா. ஆ
சுக்கிரன் அதே நான் வந்து மீன லக்னத்திற்கு சுக்கிரதசை வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிற அதே நான் பதினோராம் இடத்துல சுக்கிரன் தான் கெடுதல் பண்ண மாட்டார்னு சொல்லியிருக்கிறேன்ல, அதை கவனிக்கலையா?
அப்படிங்களாங்கய்யா? சரிங்க.
நல்லவே இல்லை, நீங்கள் கவனிக்கலை அப்படிங்களான்னு கேட்குறீங்க.
ம்
சில பேர் ஆமாம் பார்த்துருக்கிறேன்னுவாங்க. மீன லக்னத்திற்கு சுக்கிரதசை வரக்கூடாது. அந்த சுக்கிரதசை வரக்கூடாதுன்னா விதி விலக்குகள் இருக்குது. அப்போ விதி விலக்குகள் என்ன? மூணாம் இடத்துல இருந்தால் கெடுதல் பண்ண மாட்டார், பத்தாம் இடத்துல இருந்தால் கெடுதல் பண்ண மாட்டார், பதினொன்றாம் இடத்துல இருந்தால் கெடுதல் பண்ண மாட்டார், சந்திர அதியோகத்தில் இருந்தால் கெடுதல் பண்ண மாட்டார், சுக்கிரனுடைய இது குருவினுடைய பார்வையில் இருந்தால் கெடுதல் பண்ண மாட்டார். இதில் என்னென்ன பாயிண்ட் எல்லாம் உங்களுக்கு ஒத்து வருது?
அது தெரியலங்கய்யா, அவருக்கு தான் தெரியுங்கய்யா.
சுக் சரி, நான் என்னுடைய மாணவர்களுக்காக உங்கள் ஜாதகத்தை விதி விலக்காக நான் விளக்கியே சொல்கிறேன். சுக்கிரதசை உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் வரப்போகுது. இந்த சுக்கிரதசை தான் உங்களுக்கு யோக தசை.
அப்படிங்களாங்கய்யா?
தலைகீழாக மாத்திரம் பாருங்க. ஏன் அப்படின்னு சொன்னால் புன பூச நட்சத்திரம், அதாவது தைப்பூசத்துக்கு முதல் நாள் பிறந்தவங்க நீங்கள், புனர்பூசத்தில் பிறந்திருக்கிறீங்க.
ஆமாங்கய்யா. ம் ஆமாங்கய்யா.
அடுத்த நாள் உங்களுக்கு பௌர்ணமி. உங்களுடைய அமைப்பில் இப்போவே பௌர்ணமி ஆரம்பிச்சிருக்கோம்.
ஆ
சந்திரன் இருபத்தேழு டிகிரியில் வந்துட்டார். ஆமாம், பௌர்ணமிக்கு பௌர்ணமிக்கு அருகே இருக்கக்கூடிய சந்திரனுடைய அதியோகத்தில் சந்திரனுக்கு எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கின்ற காரணத்தினாலையும் இந்த ஜாதகத்தினுடைய ராஜ யோகாதிபதியாகிய செவ்வாயுடைய பார்வை, ஆதிபத்திய விசேஷ பார்வை அவருக்கு கிடைச்சிருக்கின்ற அமைப்பினாலையும், பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பின அடி அடிப்படையிலையும், சூரியனும் சனியும் பரிவர்த்தனை பெற்ற ஒரு கிரகத்தினுடைய வீட்டில்
ம் ம்.
This call is now being recorded.
இருக்கக்கூடிய அமைப்பின் அடிப்படையிலையும் உங்கள் ஜாதகம் நல்ல பெரிய யோக ஜாதகம். சுக்கிரதசை தான் உங்களுக்கு யோக தசை. இந்த சுக்கிரனுடைய யோகத்தை அனுபவிக்கிறதுக்கு லக்னாதிபதி வலுவாக இருக்கணும். லக்னாதிபதியும் வலுவாக தான் இருக்கிறார் நாலாவது கேந்திரத்தில்.
Call recording has now ended.
நல்லா பார்த்தீங்கன்னா நிறைய கிரகங்கள், சந்திரன் திக்பலத்திற்கு பக்கத்தில் இருக்க, சூரியன் திக்பலத்திற்கு பக்கத்தில் இருக்க, சனி திக்பலத்திற்கு பக்கத்தில் இருக்க, அருமையான நல்ல அமைப்புகள்மா உங்களுக்கே ஜோதிடம் ஓரளவுக்கு நல்லா வரும். ஆகவே உங்கள் ஜாதகம் உண்மையிலேயே ஒரு வித்தியாசமான ஜாதகம். ஜோதிடத்தில் விதியை விட விதி விலக்குகளுக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும். மீன லக்னத்திற்கு சுக்கிரதசை வந்தால் உண்மையிலேயே கெடுதல் என்பது சில விஷயங்களில் உண்மைதான். ஆனால் எந்த இடங்களில் எப்படி பாபத்துவமாக இருந்தால், இதே நேரத்தில் எட்டாம் இடத்துல இருந்து சனி செவ்வாயுடைய பார்வையில் இருந்தால் ரோட்டுக்கே கொண்டு வந்துடும்.
அட்டமாதிபதி வேலையை செவ்வாய் சனி பார்வையில் பட்ட வேலையை நல்லா செய்வார். ஆனால் இந்த இடத்துல எந்த விதத்திலும் பத்தரை மாற்று தங்கம் போல இந்த சுக்கிரன் பல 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 பலன்னு இருக்கிறாருமா. சுக்கிரனுக்கு மகரம் அதிநட்பு வீடு, அதாவது அந்த சனியுடைய சர வீடு அதிநட்பு வீடு. ஒரே ஒரு மைனஸ் என்ன, இந்த சுக்கிரன் அஸ்தமனத்தை அடைந்திருக்கிறார். ஒரே டிகிரியில் இவரோடு இருக்கிறார். ஒரே டிகிரியில் சூரியனோடு இருப்பது அஸ்தமன தோஷம், கடுமையான அஸ்தமன தோஷம். ஆறாம் அதிபதியாகிய சூரியனோடு இருக்கிறார். இந்த ரெண்டும் மைனஸ் தான். ஆனால் அந்த அஸ்தமன தோஷத்தை நிவர்த்திப்பது சந்திர அதியோகம். அஸ்தமன தோஷத்தை நிவர்த்திக்கிறது சந்திர அதியோகம்.
சரிங்கய்யா.
இந்த சந்திர அதியோகம் இல்லைன்னா சுக்கிரதசை அவ்வளவுதான்.
ம்
சந்திர அதியோகத்தின் காரணமாகவும் மற்ற அமைப்புகள் எல்லாம் நல்லா இருக்கிற காரணத்தினாலையும் எட்டாம் பாவகத்திற்கு சனி செவ்வாய் தொடர்பு இருந்தாலும் மூன்றாம் பாவகம் வலிமையாக இருக்கின்ற காரணத்தினாலையும் சுக்கிரதசை உங்களுக்கு நல்லா இருக்குமா, கவலைப்படாதீங்கம்மா. சுக்கிரதசையில் தான் உங்களுக்கு யோகங்கள் இருக்கும். இப்போவே கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வயதுக்கு வந்துட்டீங்க இல்லையா? நாற்பது வயது தாண்டியதற்கு நாற்பத்தி நாற்பது வயது தாண்டிட்டீங்க.
ஆமாங்கய்யா, நாற்பத்தி எட்டாவதுங்கய்யா.
ஐம்பது வயதில் ஆரம்பிக்கக்கூடிய இந்த சுக்கிரதசை எழுபது வயது வரைக்கும் நிம்மதியான லைஃப்பை கொடுக்குமா.
ஆமாங்க.
வாழ்த்துக்கள்மா, நல்லா இருப்பீங்கம்மா.
அழைத்ததற்கு நன்றிம்மா. வணக்கம் குருஜி.